முன்னவனே யானை முகத்தவனே முத்தி நிலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே ஐங்கரனே சங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின்றால் சரணம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர் கோன்கழல்கள் போற்றி, ஆழிமிசை கல்மதப்பில் அணிந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூர் திருத்தால் போற்றி போற்றி போற்றி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் மற்றன எல்லாம் தரும் கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. ஆன்மீக மெய்யன்பர்களே, இன்று பெரிய புராணத்திலிருந்து ஒரு சிறிய கிளை கதையினை சொல்ல விழைகின்றேன். திருவருள் கிளைக்கதையை சொல்ல திருவருள் கூட்டியிருக்கின்ற காரணத்தினால் அதை சொல்ல இருக்கிறேன். அதில் தவறுதல்கள் ஏதாவது இருப்பின் மன்னித்தருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆகம நூலை காட்டி ஆவி பறித்தவன் என்ற தலைப்பில் ஒரு சிறு கதையை சொல்லி இவ்வீடியோவை முடிக்கலாம் என்று இருக்கிறேன். அனைவரும் என்னுடைய வீடியோவை பார்த்து ஆதரவு நல்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். படிப்பறிவு மிகவும் குறைந்த காரணத்தினால் இருந்தாலும் ஐயனுடைய பெருமைகளை ஒரு சிறு சிறு தொகுப்பாக சொல்ல என் மனம் ஆசைப்படுவதால் அதை சொல்லுகின்றேன். நீங்கள் வீடியோவை பார்த்து மிகவும் ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நடுநாடு எனப்படும் <clears throat> சேதி நாட்டின் தலைநகரம் திருக்கோவலூர். நமது சொந்த ஊரும் திருக்கோவிலூர் பக்கம்தான் திருக்கோவலூர் ஆகும். அங்கிருந்து நீதி நெறி தவறாது ஆட்சி செய்து வந்தார் மெய்ப்பொருள் எனப்படும் அரசர். <clears throat> அவருக்கு சிவபெருமானிடம் அதீத பக்தி இருந்தது. பொன்னம்பல கூத்தனிடம் அவருக்கு மிகுந்த ஈடுபாடு. அது மட்டுமல்ல, சிவனடியார்கள் யாராக இருந்தாலும் அவரிடம் அன்பு காட்டத் தவறமாட்டார். இறைவனை அவர்கள் ரூபத்தில் பிரத்யட்சமாக காண்பதாக பாவித்து கௌரவிப்பார். மெய்ப்பொருளாருடைய பேரும் புகழும் நாற்புறமும் பரவின. சிவனடியார்களிடம் அவர் கொண்டிருந்த பக்தி நிறைந்த அன்பை எல்லோரும் கொண்டாடினார்கள். முத்தநாதன் என்ற அரசன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு சேதி நாட்டின் மீது ஒரு கண். அந்த நாட்டை எப்படியாவது கைப்பற்றி தன் நாட்டோடு சேர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை. ஆகவே நான்கு வித படைகளையும் திரட்டிக்கொண்டு மெய்ப்பொருளாரோடு சண்டைக்கு வந்தான். மெய்ப்பொருள் அதற்காக பயப்படவில்லை. எதிரி தம்மை விட அதிக பலத்தோடு சண்டைக்கு வந்திருந்தாலும் தாம் பணிந்து தொழும் தில்லை நடராஜ பெருமான் தம்மை கைவிட்டு விடமாட்டார் என்று நம்பினார். தம் படைகளை திரட்டிக்கொண்டு சண்டைக்கு புறப்பட்டார். இறைவன் திரு அருள் கிட்டப்பெற்ற மெய்ப்பொருளை முத்தநாதனால் சண்டையில் வெல்ல முடியவில்லை. புறங்காட்டி ஓட வேண்டியதாகிற்று. இருப்பினும் அவன் தன் நம்பிக்கையில் தளர்ந்து விடவில்லை. அடுத்தடுத்து பெரும் படைகளை திரட்டி கொண்டு வந்து எதிர்த்தான். பலமுறை சண்டையிட்டும் அவன் எண்ணம் மட்டும் ஈடேறவில்லை. படைகள் அழிந்ததுதான் அவன் கண்ட பலன். நேரடியாக யுத்தம் செய்து மெய்ப்பொருளாரை வெல்ல முடியாதென்பதை உணர்ந்தான் முத்தநாதன். அவரை வஞ்சகத்தினால்தான் வெல்லலாம் என்ற முடிவுக்கு வந்தான் அவன். சேதி நாட்டைத்தான் கைப்பற்ற முடியவில்லை. அந்நாட்டு அரசனால் பலமுறை போரில் தோல்வியின்றி ஓடும்படி நேர்ந்ததற்கு பழிவாங்க மெய்ப்பொருளை கொன்றுவிடுவது என்று தீர்மானித்தான். ஆனால் அந்த தீர்மானத்தை எவ்வாறு நிறைவேற்றுவது? மெய்ப்பொருளை பற்றி முத்தநாதன் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருந்தான். சிவனடியார்களிடம் மெய்ப்பொருளுக்கு அத்தியந்த அன்பு உண்டு என்பதை அவன் அறிந்திருந்தான். ஆகவே அந்த ஒரு வழியை கொண்டே தன் வஞ்சக எண்ணத்தை நிறைவேற்ற முற்பட்டான். உடலெங்கும் திருநீற்றை வாரி பூசிக்கொண்டான். தலையிலே ஜடை முடியை கட்டி கொண்டான். கைகளிலும் கழுத்திலும் ருத்ராட்ச மாலைகள் அணி செய்தன. கொடுவாலை எடுத்து பட்டு துணியிலே வைத்து சுற்றி புத்தகம் போல கட்டி எடுத்து கொண்டான். யாருக்கும் தெரியாமல் சேதி நாட்டு எல்லையை தாண்டி திருக்கோவலூரை அடைந்தான். தலைநகரின் வீதியில் வழியே சென்று மெய்ப்பொருளின் அரண்மனையை அடைந்தான் முத்தநாதன். எரிவதால் <clears throat> திரியின் நுனி கருமையாக இருந்தாலும் பிரகாசம் அதை மறைத்து காட்டுவது போல உள்ளத்திலே முத்தநாதன் கொண்டிருந்த வஞ்சக எண்ணத்தை அவன் கொண்டிருந்த சிவனடியார் வேடம் மறைத்து விட்டது. அரண்மனை காவலர்கள் வந்திருப்பது யாரோ சிவனடியார் என்று எண்ணிவிட்டனர். முத்தநாதனை தடுக்கவில்லை. மகிழ்ச்சியோடு வரவேற்று அழைத்து சென்று அரசர் இருப்பிடம் கொண்டு போய் விட்டனர். அப்போதுதான் அரசன் ஆகாரத்தை முடித்து கொண்டு தேவியுடன் தம் அறையில் தனித்திருந்தார். அறை வாயிலுக்கு வெளியே அரசனின் அந்தரங்க பணியாள் தத்தன் காவலுக்கு இருந்தான். அரசரை தேடி வந்திருக்கும் சிவனடியாரை கண்டதும் தத்தன் திடுக்கிட்டான். அவரிடம் அவனுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. ஒரு குறிப்பிட்ட வகையாக திருநீறு பூசாமல் உடலெங்கும் பூசிக்கொண்டிருப்பது இதற்கு முன்பு திருநீறு பூசி அவருக்கு பழக்கமில்லை என்பதை எடுத்து காட்டியது. மேலும் அந்த கண்களில் அடியார்களிடம் காணப்படும் அன்பும் அமைதியும் தோன்றவில்லையே, கடும் கடுப்பும் குழப்பமும் அல்லவா அவன் பார்வையில் மிதந்திருந்தது. தத்தன் சிவனடியார் விஷயத்தில் சந்தேகம் கொண்டாலும் அது சரிதானா என்பதை ஊர்ஜிதம் கொள்ளாத வரையில் தன் சந்தேகத்தை வெளியிட விரும்பவில்லை. அரசருக்கு மெல்ல எச்சரிக்க விரும்பினான். அதுவே அவரை சிவனடியார் அரசரை சந்திக்காதிருப்பதே நல்லது என்று நினைத்தான். அரசர் தேவியினுடன் தனித்திருக்கும் அறை வாயிற்படியில் வந்து நின்று சிவனடியாரை நெருங்கி வணங்கினான் தத்தன். சுவாமி, தங்களை அரசர் வரவேற்பதற்கும் தாங்கள் அவருக்கு அருள் புரிவதற்கும் நேரம் சரியில்லாதிருக்கிறது. கொஞ்சம் காத்திருக்க வேண்டும். அரசர் எழுந்ததும் நான் தங்கள் வருகை பற்றி அவருக்கு தெரியப்படுத்துகிறேன் என்றான் பணிவோடு. அரசன் தனித்திருக்கும் வேலையை தானே முத்தநாதன் எதிர்பார்த்தது. ஆகவே தத்தனை அலட்சியமாக நோக்கினான். அடே, அரசருக்கு தர்மத்தை கூற நான் வந்திருக்கிறேன், நீ இங்கே நில் என்று கடிந்து கூறிவிட்டு அறையினுள் நுழைந்தான். அரசர் மெய்ப்பொருள் மஞ்சத்தில் சயனித்திருந்தார். பக்கத்திலே அவர் தேவி அமர்ந்து கால்களை பிடித்து கொண்டிருந்தாள். சிவனடியாரை கண்டதும் தேவி திடுக்கிட்டு எழுந்தாள். பக்கத்திலே அமர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த கணவரை எழுப்பி, சுவாமி, சிவனடியார் வந்திருக்கிறார் என்றாள். எழுந்து உட்கார்ந்த அரசர் எதிரே நிற்கும் முத்தநாதனை பார்த்தார். இறைவனே தம் முன் வந்து நிற்பதாக தோன்றியது. அவருக்கு இரு கரங்களையும் கூப்பியவாறு எழுந்தார். சுவாமி, தங்கள் வருகையால் என் உள்ளம் விவரிக்க இயலாத மகிழ்ச்சி அடைகிறது. இப்படி அமருங்கள் என்று ஆசனத்தை காட்டினார். முத்தநாதன் அங்கே போடப்பட்டிருந்த ஆசனம் ஒன்றில் அமர்ந்தான். அரசர் அவரருகில் வந்து, எம்பெருமானின் அன்புக்கு பாத்திரமானவரே, என்னை தேடி தாங்கள் வந்திருப்பது பற்றி தெரிவியுங்கள். நான் முடித்து தர வேண்டிய காரியம் இருந்தால் சொல்லுங்கள் என்றார். அரசே, உம் இறைவன் முன்னர் திருவாய் மலர்ந்தருளிய ஆகம நூல் ஒன்று என்னிடம் இருக்கிறது. இப்பூ மண்டலத்திலே வேறு எந்த இடத்திலும் அந்நூல் வழக்கில் இல்லை. அதை படித்து உமக்கு உபதேசிக்க எண்ணம் கொண்டு வந்தேன் என்றான் முத்தநாதன். அரசரின் உள்ளம் குதூகலத்தில் நிறைந்தது. சிரம் கூப்பி அடியார் வேடத்தில் இருக்கும் முத்தநாதனை வணங்கினார். சுவாமி, அடியேன் செய்த பாக்கியம்தான் என்ன? இப்போதே தங்கள் திருவாக்கால் அவ்வாகமத்தை எனக்கு உபதேசித்து அருளுங்கள் என்று வேண்டினான். முத்தநாதன் அருகிலிருந்த தேவியை பார்த்தான். அவள் அங்கிருந்ததால் அவன் வந்த காரியம் எவ்வாறு பூர்த்தியாகும்? வேந்தே, நம் படிக்கப் போவது சிவகாம நூல். இங்கு அரசியர் இருப்பதுதான் உசிதம், அரசியார் இருப்பதுதான் உசிதம் என்றார். ஆம் சுவாமி, தாங்கள் கூறுவது சரியே என்று கூறிய மெய்ப்பொருள் அவ்வஞ்சகனை உணராது மனைவியை பார்த்து, தேவி, நீ இங்கிருக்க வேண்டாம், அந்தப்புறம் போய் இரு என்றார். தேவியும் அங்கிருந்து வெளிப்பட்டு அந்தப்புறம் நோக்கிச் சென்றாள். மெய்ப்பொருள் எழுந்து சிவனடியாரை வணங்கி அவர் பக்கத்தில் மண்டியிட்டு அமர்ந்தார். சுவாமி, உபதேசத்தை ஆரம்பியுங்கள் என்றார் அரசர். தான் கொண்டு வந்திருந்த துணிக்கட்டை மடி மீது வைத்து பிடித்த முத்தநாதன் அதனுள் வைத்திருந்த கொடுவாளை கையிலெடுத்து ஓங்கினான். அறை வாயிலில் உட்கார்ந்திருந்த தத்தனின் மனம் ஏனோ குழம்பியது. சிவனடியாராக வந்திருப்பது உண்மையில் அடியாராக இருக்க முடியாது என்று மட்டும் அவனுக்கு தெரிந்தது. வந்திருப்பது யார் என்பது அவனுக்கு தெரியவில்லை. அரசருக்கு எச்சரிக்கை செய்த பின்னரே அவரை சந்திக்க செய்ய வேண்டும் என்ற அவர் முயற்சி வெற்றி பெறவில்லை. சிவனடியார் அவனை அதட்டி விட்டு உள்ளே போய்விட்டார். அறையினுள் தேவியார் இருப்பதால் ஓரளவு அவன் நிம்மதி கொண்டான். ஆனால் சற்றைக்கெல்லாம் தேவியாரும் வெளிப்பட்டு சென்றுவிடவே அவன் சந்தேகம் வலுக்கத் தொடங்கியது. அரசருக்கு ஏதும் ஆபத்து நேர்ந்துவிடக்கூடாது என்று அவன் நெஞ்சம் துடித்தது. அவனால் குமைந்து கொண்டு அருகே உட்கார்ந்திருக்க முடியவில்லை. மெதுவாக அறை வாயிற்படியை நெருங்கி உள்ளே எட்டி பார்த்தான். அடுத்த சனம் அடே வஞ்சகா என்று அலறியபடி உள்ளே பாய்ந்தான். தத்தன் நினைத்தது நிறைவேறிவிட்டது. கழுத்தில் பின்புறத்திலே பாய்ந்து கொடுவாளுடன் நாற்புறமும் இரத்தம் பீரிட்டு ஓடத் தரையில் சாயவிருந்த அரசரை ஒரு கையால் தாங்கி பிடித்தவனாய் உடைவாளை உருவி ஓங்கியபடி சிவனடியாரின் வேடத்தில் அமர்ந்திருக்கும் முத்தநாதனை வெட்டப்போனான். நடுங்கும் கரங்களால் தடுக்க முயன்றவராய் மெய்ப்பொருள் தத்தா என்று அழைத்தார். தத்தனின் ஓங்கிய கை நின்றுவிட்டது. தத்தா, இவர் நம்மைச் சேர்ந்தவர். பதட்டத்தில் எதுவும் பாதகமாக செய்து விடாதே என்றார். தத்தன் கத்தியை உறையிலிட்டான். பின்னர் மன்னரை மெதுவாக தூக்கி மஞ்சத்தில் படுக்க வைத்தான். அரசே, இப்படி நேர்ந்து விட்டதே, நான் என்ன செய்வது என்று கண்ணீர் உகுந்தான். தத்தா, இவர் யாராக இருப்பினும் சரி, இவர் கொண்டுள்ள வேடத்துக்கு நாம் கௌரவம் அளிக்க வேண்டுமென்று கடமை. இங்கு நடந்த விஷயத்தை கேள்விப்பட்டால் இவரை உயிரோடு செல்ல விட மாட்டார்கள். ஆகவே நமது ஆணையை அறிவித்து இவருக்கு எவ்வித ஆபத்துமின்றி அழைத்துச் சென்று நகரின் எல்லையை கடந்துவிட்டு வந்து தெரிவிக்க வேண்டும் என்றார். தத்தன் உயிருக்கு மன்றாடி கொண்டிருக்கும் அரசரின் உத்தரவை பணிந்து ஏற்றான். புறப்படுங்கள் ஐயா என்று சிவனடியார் வேடத்தில் இருந்த முத்தநாதனை முன்னே போகவிட்டு அவனுக்கு பாதுகாவலாக கத்தியோடு பின்தொடர்ந்தான். அரசருக்கு ஏற்பட்ட ஆபத்து பற்றி செய்தி நகரெங்கும் விரைவில் பரவியது. வஞ்சக வேடத்தில் வந்து அரசனை கொடுவாளால் குத்திய பழிகாரனை உயிரோடு விடக்கூடாதென்று நகர மக்கள் ஓடி வந்தனர். அவனை துண்டாய் துண்டமாக சோதித்து சித்திரவதை செய்ய வேண்டும் என்று அவர்கள் கூறினார்கள். தத்தன் மக்களை நோக்கி அரசருடைய ஆணையை எடுத்து கூறி அவருக்கு எந்தவித ஆபத்துமின்றி எல்லையை கடக்கச் செய்வதே அரசனின் விருப்பம் என தெரிவித்தார்.
அரசரின் தூய்மை உள்ளத்தின் விருப்பத்தை தடை செய்ய எவருமே துணியவில்லை. ஒதுங்கி முத்தநாதனுக்கு வழிவிட்டார். நகரின் எல்லை வரை <clears throat> முத்தநாதனை அழைத்து சென்று பத்திரமாக விட்டுவிட்டு அரண்மனைக்கு திரும்பினான் தத்தன். அவன் வரவை எதிர்பார்த்து நெஞ்சிலே உயிரை பிடித்து கொண்டிருந்தார் அரசர் மெய்ப்பொருள். அரசரை நோக்கி அவரை பணிந்து எழுந்து தத்தன், தத்தா, அடியார் பத்திரமாக போய் சேர்ந்தாரா என்று ஆவலோடு கேட்டார் அரசர். அரசே, சிறு காயம் கூட ஏற்படாதபடி பத்திரமாக எல்லை கடந்து விட்டு விட்டு வந்தேன் என்றார் தத்தன். அரசுடைய முகம் மலர்ந்தது. இரு கைகளையும் கூப்பி <clears throat> தாம் வணங்கும் இறைவனுக்கு நன்றி தெரிவித்தார். அவர் நெஞ்சம் ஐந்தெழுத்த பக்தியோடு ஓதியது. நம் அருகில் கவலை தோய்ந்த முகத்தோடு நிற்கும் மந்திரியாரையும் குமாரர்களையும் பார்த்து தாம் மேற்கொண்ட அடியார் பணியை தொடர்ந்து கடைபிடித்து வருமாறு வேண்டினார். திடீரென்று அந்த அறையிலே பிரகாசம் ஒன்று தோன்றியது. அதன் நடுவே சிவபெருமானை தேவியோடு மெய்ப்பொருளாருக்கு தரிசனம் கொடுத்தார். மெய்ப்பொருள் எம்மிடம் பக்தி கொண்டு எம் அடியார்களை அன்புடன் நடத்தியதோடு வஞ்சகனாக இருந்தாலும் என் சொரூபத்தை கொண்டிருந்ததால் கௌரவித்த உன் உயர்ந்த பண்பைக் கண்டு பெரிதும் மகிழ்வுறுகிறோம். எம்மிடம் நீங்காத பக்தி கொண்ட நீ எப்போதும் எம்மிடம் இருக்கலாம் வா என்று அழைத்தார். மெய்ப்பொருளார் ஆனந்த பரவசத்தில் திளைத்தார். இறைவனை போற்றி கொண்டாடினார். அந்த அளவிலே அவர் ஆவி பிரிந்து அந்த ஜோதியிலே கலந்து மறைந்தது. ஆன்மீக மெய்யன்பர்களே, என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சிறு சிவ விளையாட்டை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளவிருக்கின்றேன். சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி அன்று போன வருடம் பௌர்ணமி கிரிவலம் செல்ல திருவண்ணாமலை சென்றிருந்தேன். அன்று சிவனை தரிசித்துவிட்டு கிரிவலம் செல்லலாம் என்று இருந்தேன். குறைந்தது 12 மணி நேரம் ஆகும் லைனில் நின்று சாமி பார்க்கறதுக்கு, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. சாயங்கால நேரம் 4 மணி அளவில் மேற்கு கோபுரத்தில் நின்று, ஐயா, உன்னை எப்படியாவது நான் தரிசனம் செய்ய வேண்டும், எனக்கு எப்படியாவது அருள் புரிய வேண்டும், என் மீது உங்களுக்கு பாசம் உள்ளதென்றால் எப்படியாவது உன்னுடைய தரிசனத்தை எனக்கு கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு மேற்கு வாயிலில் நின்று கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு பெரிய கார், VIP car ஒன்று வந்து அங்கு நின்றது. அதிலிருந்து நான்கு பேர்கள் இறங்கி, விஐபிக்கள் இறங்கி உள்ளே செல்வதற்கு ஆயத்தமானார்கள். அங்கு நான் நின்றிருந்தவன். அவர்கள் பின் தொடர்ந்து நானும் சென்றேன். சிவனுக்கும் எனக்கும் ஒரு 3 அடி தூரத்திலே தரிசனம் கொடுத்தார். நான் சொன்ன கால் மணி நேரத்திலே தரிசனம் கொடுத்தார். அன்றிலிருந்து இன்று வரை சிவன் மீது அளவில்லாத பக்தி எனக்கு உண்டாயிற்று. ஆகையினால் தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ தவறாக பேசியிருந்தால் மன்னிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். மேலும் மேலும் ஆதரவு கொடுத்து எனக்கு சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.